அவர்களுடைய 56வது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக சுமார் 56 இடங்களில் நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கொடியேற்றி, நலத்திட்ட உதவிகளை வழங்கி, அன்னதானம் வழங்கி நம்முடைய நிர்வாகிகள் மிக சிறப்பாக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்பொழுது பெருநகரில் நம்முடைய மூத்த தலைவர் ஐயா பெருநகர் சிவா அவர்கள் ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற சட்டமன்ற தேர்தல் மிக விரைவில் வரவுள்ள நிலையில் நம்முடைய ஆளுங்கட்சியினுடைய சிறப்பான திட்டங்களினால் நம்முடைய மக்கள் அனைவரும் பெரும் பயன்பெற்று அந்த திட்டங்கள் மேலும் தொடர நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி மீண்டும் தொடர நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்கள் அனைவரும் அயராது இந்த தேர்தலில் இருந்து பாடுபட்டு மீண்டும் நம்முடைய கூட்டணி ஆட்சி அமைய வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.